என்று தன்னம்பிக்கையை நீங்கெல்லாம் உங்கள் குழந்தைகளுக்கு சொத்து கொடுப்பீர்களோ, பணத்தை கொடுப்பீர்களோ, பொருளை கொடுப்பீர்களோ, அதை தாண்டி நல்ல ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு எல்லாம் உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்துவிட்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி திண்டுக்கல் மாவட்டம் குமரன் நகரில் மிக விமரிசையாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ பகவதி அம்மன் மற்றும்
வேப்பிலையில் பிறந்தவளே வேண்டுவரம் தருபவளே உன்னை நாங்க தேடி வந்த மாரியம்மா. வேப்பிலையில் பிறந்தவளே வேண்டுவரம் தருபவளே ஓட்டி வாரா மாரியம்மா, கோட்டையிலே இந்நேரமா, ஆட்டி வாரா அங்காளம்மா, ஆதிமலையினர் அங்காளம்மா, ஆட்டி வாரா அங்காளம்மா.
வருகை தந்திருந்து எங்களுக்கு நல்லதொரு வாழ்க்கை வழங்கிய ஐயா அழகர் சாமி சக்திவேல் அவர்களுக்கும் முனைவர் முருகானந்தம் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இந்த ஊரின் நாட்டாமை என்று சொல்லக்கூடிய திரு செல்வம் ஐயா அவர்களுக்கும் எங்கள் வெளியர் கலையத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் முருகானந்தம் ஐயாவையும் உங்கள் பாதம் தொட்டவர்களை வணங்கி இன்று அவர்களுக்கு நன்றி சொல்லி கூறி பாட வருகிறேனே. பண்பில் சிறந்தவரா, பழக நல்ல இனியவரா, பண்பில் சிறந்தவரா, பழக நல்ல இனியவரா, பல ஆண்டு மக்களுக்கு பல பணிகள் செய்ய பிறந்தவரா, குமரநகரில் வீற்றிருக்கும் மக்களுக்கு நல்ல பணிகள் செய்ய பிறந்தவரா, பண்பில் சிறந்தவரா, பழக நல்ல இனியவரா, பண்பில் சிறந்தவரா, பழக நல்ல இனியவரா, மக்களுக்கு நல்லதுக்கு மக்களுக்கு நல்லது செய்ய ஆண்டுதோறும் உழைத்தவரா, மக்களுக்கு
நல்லது செய்ய ஆண்டுதோறும் உழைத்தவரா. ஐயா அவர்கள் வாழ்க, அவர் புகழ் எங்கும் ஓங்க. ஐயா அவர்கள் வாழ்க, அவர் புகழ் எங்கும் ஓங்க. தன்னை நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே தன்னை நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே தன்னானே நானே நன்னே தன நானே நானே நன்னே தன்னானே நானே நன்னே தன நானே நானே நன்னே தன்னை நானே தானே தன்னை நானே தன்னை நானே தானே தன்னை நானே. மத சார்பற்று ஓடிடுவான், மத சார்பற்று ஏழை கரம் பிடித்து நடத்திடுவான். மத சார்பற்று ஓடிடுவான், ஏழை கரம் பிடித்து நடத்திடுவான். கருணையின் ஊற்றாக, கருணையின் ஊற்றாக ஏழை குடும்பத்துக்காக பிறந்தவரா. கருணையின் ஊற்றாக ஏழை கரம் பிடித்து நடத்திடுவார். ஐயா அவர்கள் வாழ்க, அவர் பணி என்றும் சிறக்க. ஐயா அவர்கள் வாழ்க, அவர் பணி என்றும் சிறக்க. கருணையில் சிறந்தவராய் ஏழைகளை பிடித்திடுவா, கருணை சிறந்தவராய் ஏழை கரம் பிடித்திடுவா. ஏழைகளுக்கு பிறந்தவரா, ஏழைகளுக்கு பிறந்தவரா எளிய நடை போடுபவரா, ஏழைகளுக்கு பிறந்தவரா எளிய நடை போடுபவரா. ஐயா அவர்கள் வாழ்க, அவர் புகழ் எங்கும் வளர்க. ஐயா அவர்கள் வாழ்க, அவர் புகழ் எங்கும் வளர்க. தன்னை நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே தன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே தன்னானே நானே நன்னே தனநானே நானே நன்னே தன்னானே நானே நன்னே தனநானே நானே நன்னே தன்னை நானே தானே தன்னை நானே தன்னை நானே நானே தன்னை நானே. கல்விக்காக உதவிடுவா, கவிதை நல்ல எழுதிடுவா. கல்விக்காக உதவிடுவா, கவிதை நல்ல படைப்புகளை உருவாக்குவா, நல்ல படைப்பாளியையும் உருவாக்குவா. படைப்புகளை எழுதுவா, நல்ல படைப்பாளியையும் உருவாக்குவா. ஐயா அழகர் சாமி வாழ்க, அவர் புகழ் எங்கும் ஓங்குக. ஐயா அழகர் சாமி ஐயா வாழ்க, அவர் தொண்டு நல்ல சிறக்க. கல்விக்காக உதவிடுவா, கவிதை நல்லா எழுதிடுவா. கல்விக்காக எழுதிடுவா, கவிதை நல்லா எழுதிடுவா.
படைப்பாளி உருவாக்க படைப்பு நல்லா செய்திடுவா. படைப்பாளி உருவாக்க படைப்பு நல்லா செய்திடுவா. ஐயா அவர்கள் வாழ்க, அவர் புகழ் எங்கும் வளர்க. ஐயா அவர்கள் வளர்க, அவர் புகழ் எங்கும் வளர்க. தன்னை நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே தன்னை நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே தன்னானே நானே நன்னே தனநானே நானே நன்னே தன்னானே நானே நன்னே தனநானே நானே நன்னே தன்னை நானே நானே தன்னை நானே தன்னை நானே தானே தன்னை நானே தன்னை நானே நானே தன்னை நானே தன்னை நானே தானே தன்னை நானே.
அடுத்தபடியாக அடுத்து மோகன் அவர்கள் ஒடியல் கலைக்குழுவினருக்கு பரிசுகளை வழங்குகிறார்கள். அடுத்தபடியாக சவுந்தரன் அண்ணன் அவர்கள் பரிசுகளை வழங்கி வருகிறார்.
ஐயோ, கொஞ்சம் ஒதுங்கிறா பாப்பா, இங்க பாரு பாப்பா, இங்க பாரு. கொஞ்சம் முன்னாடி வந்து கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல.
அதில் நடத்துனர் அவர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
இப்பொழுது முக்கியஸ்தர்களுக்கு சால்வை அணித்து மரியாதை செலுத்தப்படுகிறது. இப்பொழுது மேடம் அவர்களுக்கு அழகர்சாமி அவர்கள் சால்வை அணிவித்து பிரசாதம் வழங்க. அடுத்தபடியாக சவுந்தர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. சரி சரி. இப்பொழுது ஊர் மணியக்காரர் சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார்.
இல்லை, அப்படி செல்வனே பாருங்க, இங்கே பாருங்க. அப்படியே அப்படியே இருங்க. அப்படியே அப்படியே இருங்க. ஏ செல்வனே தள்ளிக்க செல்வனே. ஆ ஓகே.
கௌரவிக்கிறது அவர்கள்.